அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஜனாசா தகவலை பரப்பும் பொழுது சம்பந்தப்பட்ட நபர் பெண்ணாக இருந்தால் அவருடைய புகைப்படத்தையும் சேர்த்து பதிவு செய்வது சரியா? இதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அவருக்காக அதிகமான மக்கள் துஆ செய்ய வேண்டும். அவருடைய ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வதன் மூலமாக மக்களும் நன்மையை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்னார் மரணித்து விட்டார், அவருடைய ஜனாசா தொழுகை இந்த இடத்தில் இந்த நேரத்தில் நடைபெறும் என்று மக்களுக்கு மத்தியில் தகவல் பரப்பப்படுகிறது. இவ்வாறு பரப்பப்படும் தகவலுடன் சேர்த்து சம்பந்தப்பட்ட நபருடைய புகைப்படமும் இன்னார் மரணித்து விட்டார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக பதிவு செய்யப்படுகிறது. சம்பந்தப்பட்ட நபர் பெண்ணாக இருந்தால் அவருடைய புகைப்படத்தையும் பரப்புகிறார்களே, இதை மார்க்கம் அனுமதிக்கிறதா என்பதே இந்த சகோதரரின் சந்தேகம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பதற்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்ட நிபந்தனை உயிரோடு இருக்கும் பொழுதும் மரணித்த பிறகும் ஒன்றுதான். ஒரு அந்நிய பெண் ஒரு ஆணுக்கு முன்னால் வரும் பொழுது மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படையில் அவளுடைய முகம் மற்றும் முன்கை தவிர உடலுடைய மற்ற பாகங்கள் முறையாக மறைக்கப்பட்டிருக்குமேயானால் தாராளமாக ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கலாம், ஒரு அந்நிய பெண் ஒரு ஆணுக்கு முன்னால் வரலாம். இதே அடிப்படையில் அவருடைய புகைப்படமும் இருக்குமேயானால் அதை பரப்புவதில் மார்க்க ரீதியாக எந்த குற்றமும் இல்லை. இன்னார் மரணித்து விட்டார் என்பதை சொல்லுவதற்குத்தான் அந்த புகைப்படம் அடையாளமாக பயன்படுத்தப்படுகிறதே தவிர அதன் மூலம் எந்த விதமான கவர்ச்சியான எண்ணமும் ஏற்படுத்தப்படுவது பரப்பப்பட்டதன் நோக்கம் அல்ல. எனவே தாராளமாக பரப்பலாம் என்பதுதான். புகைப்படம் நிபந்தனைக்குட்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.